அனைவருக்கும் வணக்கம். பட்டு உங்களுக்கு தெரியும், குட்டி போட்டதுனால அவளை கொண்டு வந்து ஒரு ஆற்று பக்கத்தில் விடுறேன்னு சொன்னாங்க. நான் செந்தில் சாரை வர சொல்லி ரெஸ்கியூ பண்ணி நம்ம குடில் கொண்டு போய் அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. அவளோட குட்டியெல்லாம் அடாப்ஷன் போயிடுச்சு. கருத்தடைக்காக அவளை அட்மிட் பண்ணியிருந்தேன். அவள் பிளட் டெஸ்ட் எடுத்ததில் அவளுக்கு வந்து நாலு பாயிண்ட்டு தான் இருக்குது. கருத்தடைக்கு அனஸ்தீசியா கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிட்டான். ஓகே, கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கலான்னு யோசனை பண்ணேன். மறுபடியும் ஏன் அவளை கஷ்டப்படுத்துனேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ரத்தம் ஏற்றி ஒரு ஆறு நாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி வச்சுருந்து அதுக்கப்புறம் கருத்தடையும் பண்ணி இன்றைக்கி நமக்கு குடில் கொண்டு வந்துட்டேங்க. ரோட்டில் விடலான் தான் முடிவு எடுத்தேன். ஆனால் பார்க்குறக்கு பாவமாக இருந்தது. இத்தனை நாள் நம்மக்கிட்ட இருந்து எப்படி போய் ரோட்டில் விடுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவளுக்கு ஏதாவதுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு குடிலுக்கே கொண்டு போயிட்டுங்க. கொஞ்ச நாள் குடிலில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவளை ஸ்ட்ரீட்டில் விடுறதா இல்லை நம்ம அங்கேயே வச்சுக்கிறதான்னு முடிவு எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். பட்டுக்கு முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். பட்டுக்கு கருத்தடை பண்ணியாச்சுங்க. நன்றி, வணக்கம்.